அப்ப தேவன் என்றால் ஒருவர் அல்ல, எலோகிம் என்று சொல்லப்பட்டிருக்குது மூலமுள்ள. எலோகிம் என்றால் ஒருமையில பன்மை உள்ள சொல். சீனி கொண்டு வாங்க, நம்ம ஒரு சீனி கொண்டு வர மாட்டோம், சீனிகள் கொண்டு வருவோம். சீனிகள் சொல்லி தமிழ் இல்லை. சீனி என்பது ஒருமையின் பன்மை, கூட்டொருமை பேர். அரிசி கொண்டு வாங்க, அரிசிகள் சொல்ல மாட்டோம். மண் கொண்டு வாங்க, மண்கள் சொல்ல மாட்டோம். கூட்டு ஒருமை பெயர். அப்ப தேவன் என்பது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கார்கள். நமது சாயலாக நமது உருவத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவேன் அல்ல, உண்டாக்குவோம். அப்ப அதுல எத்தனை பேர் இருக்காங்க? 1 யோவான் 5:7. பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தையாக இயேசு, பரிசுத்த ஆவியானவர் என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றா இருக்காங்க, ஒன்னா இருக்காங்க. ஆனா மூணு பேர். நான் ஒரு மனைவிக்கு கணவன், பிள்ளைகளுக்கு தகப்பன், சர்ச்சுக்கு பாஸ்டர். ஒரே நபர் மூன்று விதமாய் கிரிகை செய்கிறேன். ஆனால் இங்கு அப்படி இல்லை, மூணு தனிப்பட்ட நபர்கள் இருக்காங்க. ஆனா இந்த மூணையும் சேர்த்தோன்ன வர பேர் தேவன்.